தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் வெளியான ஒரு பத்திரிகை தான் வந்து சமூக வலைதளங்களை முழுக்கவே வந்து ஆக்குபை பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. தேசியம் அப்படிங்கிற ஒரு இதழில் தான் வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. இந்த செய்திகள் அப்படிங்கிறது தம்பிகள் மத்தியிலும் அதே போல் வந்து தளபதி அவர்களுடைய, அதாவது வந்து விஜய் அவர்களுடைய ஃபாலோவர்ஸாக இருப்பாங்க இல்லையா, அவங்களிடமே வந்து பெரிய ஒரு தாக்கத்தை வந்து கொண்டு போய் சேர்த்துருக்குது இந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இது இந்தியாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ வெளியான செய்தி கிடையாது. இலங்கையில் உள்ள பகுதியில் யாழ்ப்பாணத்தில் வெளியான ஒரு செய்தி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அங்குள்ள மக்கள் தமிழ் தேசிய தலைவருடைய தம்பியாக தான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத இது போன்ற செய்திகள் மூலயமா நம்ம கவனிக்க முடிகிறது. மறுபடியுமே மீண்டும் ஒரு நபராக தான் வந்து இளைய தளபதி அவர்களையும் வந்து அவர்கள் பார்க்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் இரண்டு நபர்கள் ஒன்றாக சேர்ந்தார்கள் அப்படின்னா உலக மக்களுக்கு, உலக தமிழர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக அமையும் அப்படி சொல்லி அந்த செய்தித்தாள் வெளியே இருக்குது. ஸோ இதில் நம்ம வந்து உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது எது அப்படின்னா, தேசிய தலைவரை ஏற்று வெற்றி கண்ட சீமான் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து தேசிய தலைவர் ஏற்று அவர்கள் வெற்றி கண்டுவிட்டார்கள் சீமான் அப்படின்னுமே, தளபதி விஜயும் இதில் இணைவாரா அப்படிங்கிற கேள்விக்குறியோடு அடியில் கவனிச்சிங்க அப்படின்னா, தேசிய தலைவரை பின்பற்றும் சீமானும் ஈழத்து மருமகனான இளைய தளபதி விஜயும் தேசிய தலைவரின் பெயரால் ஒன்றிணைந்து உலகத் தமிழர்களுக்கான அரசியலை முன்னெடுப்பார்கள் என்று பலரும் எதிர்பார்க்கின்றனர் அப்படின்னு இதை முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை உற்று கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா அதை நம்ம பார்த்தோம் அப்படி கடந்து போயிடணும் அப்படிங்கிற மாதிரி போகாமல் இதில் வந்து இரண்டு நபர்களுமே ஏற்றுக்கொண்டு, அதாவது தேசிய தலைவரின் பெயரை ஒன்றிணைந்து, அவருடைய பெயரால் ஒன்றிணைந்து அப்படின்னா விஜய் அவர்களும் இதை ஏற்று வந்தார் அப்படின்னா தான் அது வந்து சாத்தியப்படும். ஒருவேளை தேசிய தலைவர் குறித்து நாங்கள் அனைத்து மேடைகளில் பேச மாட்டோம், அதாவது வந்து ஈழ மக்கள் குறித்து ஆங்காங்கே எங்கேயாவது பேசுவோமே தவிர ஒட்டுமொத்தமாக தேசிய தலைவர் குறித்து எல்லா இடங்களும் நாங்கள் பேச மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கடந்து சென்றார்கள் அப்படின்னா விஜயோடு இந்த கூட்டணி அப்படின்னு இருக்காது அப்படின்னும், இரண்டு நபர்களும் ஒன்றிணைந்து அதாவது பயணிக்கணும் அப்படின்னா தேசிய தலைவர் தான் வந்து ஒரு பாலமாக இருக்கிறார் அப்படிங்கிறதையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அண்ணன் சீமான் அவர்களுமே எதிர்பார்க்கிறார். தேசிய தலைவர் குறித்து நாங்கள் பேசுவது போல மற்றொரு கட்சி பேச தொடங்குச்சு அப்படின்னா, தமிழ் தேசிய கட்சியாக வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அரவணைத்து செல்வதில் உங்களுக்கு மாற்றுக்கிறது இல்லை அப்படின்னு பல இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதையெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்க தெரிவிங்க. என்னுடைய கருத்து அப்படிங்கிறது, தேசிய தலைவர் குறித்து எந்த ஒரு மேடையிலும் பேச மாட்டோம் அப்படின்னும், அதே போல வந்து அவரை வந்து தலைவரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு மனப்பான்மையோடு தமிழக வெற்றி கழகம் வந்தார்கள் அப்படின்னா அண்ணனோடு சீமான் அவர்களோடு கூட்டணி இருக்காது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இதில் இதற்கெல்லாம் ஒரு சம்மதம் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த கூட்டணி நடக்கும் உறுதியாக இருக்கிறது அப்படின்னு எல்லா மக்களாலும் வந்து பார்க்கப்படுகிறது. இதுதான் வந்து இந்த செய்தித்தளம் வந்து பிரதிபலிக்குது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.